இப்போ சமீப காலமாக naam tamilar கட்சி கூடாரம் காலியாகுது காலியாகுது அப்படின்னு தினசரி ஒரு செய்தி. திமுகவுடைய கொள்கைகள் வெளியில வருதோ இல்லையோ, திமுகவுடைய திட்டங்கள் வெளியே வருதோ இல்லையோ அவங்க ஊடகத்திலிருந்து, ஆனால் naam tamilar கட்சியிலேருந்து ஒரு செய்தி ஒருத்தர் வெளியில போனார்னு வந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு எழுதப்படாத விதி அவங்க கிட்ட பார்க்குறோம், செய்தி வந்துட்டு இருக்கு. இல்லை வேற என்ன காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது பலகீனமாகற மாதிரி இவங்க காட்டுறாங்க ஐயா. குறிப்பா சன் நியூஸ்.
ம்
அது எந்த கூட்டங்கிறத அவங்களோட செயல்பாடை வச்சு நீங்களே புரிஞ்சுக்க முடியும். இப்படி பேசுறாங்களா அந்த கூட்டம், Seeman சரியில்லைன்னு சொல்லி வெளியே நிக்கக்கூடிய கூட்டம் யாருக்கு ஆதரவா நிக்குது சொல்லுங்க?
ம் ம்
Seeman சரியில்லை, இனிமே திமுக பக்கம் போனாதான் என்னுடைய வாழ்க்கை ஜொலிக்கும்னு பேச எத்தனை பேர் பேசியிருக்காங்கய்யா. சாதி பார்த்து பழகாத ஒரு கூட்டத்தை உருவாக்கி இருக்காருன்னா நாம் தமிழ் கட்சி கூட்டம் தான், தமிழ் தேசிய கூட்டம் தான்.
ம்
இந்த திராவிட கூட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பாருங்க, முழுக்க முழுக்க சாதி வெறி, பணம், எந்த கட்சிகள் இருந்தா எப்படி காசு பார்க்கலாம் அப்படின்னு முழுசா தெரிஞ்சவங்க.
ம் ம் ம்
அமைப்பை நான் எங்க அண்ணன்ட்ட போய் ஒரு தடவை நின்று எங்க அண்ணனுக்கு வலிமை செய்யக்கூடிய இந்த விஷயத்தை யாராவது பரப்புறாங்களா?
ம்
கட்சியில இத்தனை பேர் வெளியேறான்னு சொன்னாங்களே, எனக்கு பொறுப்பு போட்டது எந்த மாநில பொறுப்பு போட்டுக்கார அண்ணன் யாராவது ஊடகம் எடுத்து போட்டீங்களா?
ம்
இப்ப என்ன நீங்க ஊடகம் நடத்துறீங்க? நீங்களா மக்களுக்கான அரசியல் பேசுறீங்க. அப்படி மக்களுக்கான அரசியலை சரியான ஒன்றை பேசுகிறீர்கள் என்றால் நீங்கள் தமிழ் தேசியவாதியாக தான் இருக்க முடியும்.
ம் ம் ம்
நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய எத்தனை வருஷம் அனுபவத்திற்கு நாங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து நீங்க அரசியல் பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு கூடிய அரசியலுக்கு நீங்க நேரம் சுபவீர பாண்டியனுக்கு சீனியரா இருப்பீங்க.
ம்
சுபவீர பாண்டியன் இந்நேரம் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவருக்கே சீனியரா இன்னைக்கு பல பதவிகளை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க திமுக சொம்படிச்சிருந்தீங்கன்னா. ஆனா எல்லாத்தையும் விட்டு தான் நிக்கிறீங்க.
ஒன்னா குரல் கொடுக்குறாங்கல்ல, சாதிகள் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஏன் அவங்க வந்து குரல் கொடுக்கல?
ஆமா, சாதி இல்லைன்னு சொல்றோம், வரமாட்டாங்க
ஒன்னா சேர்ந்து சுவர பாண்டியன் ஒரு சமூகம், ஐயா வீரமணியர் ஒரு சமூகம், விடுதலை ராஜேந்திரன் ஐயா ஒரு சமூகம், கோவை ராமகிருஷ்ணன் ஒரு சமூகம், ஐயா கொளத்தூர் மணி ஒரு சமூகம், இங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து தமிழர்களாக பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுப்போம்.
ஐயா. திராவிட கும்பல்ல 2-3 பேர் தான் தமிழர்கள் இருப்பாங்க. அது அண்டி பிள்ளைகளுக்காக, அதை அவங்களோட யாசகம் கிடைக்கும், பிச்சதும் கிடைக்குமான்றக்காண்டி இருக்கக்கூடிய ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க.
ம் ம்
சுபவீர பாண்டியன் போன்ற சில பேர், அவங்கள லிஸ்ட் சேர்க்காதீங்க லிஸ்ட்ல. Seeman உங்க அவ்வளவுதான். நான் காட்டுற இந்த வீடியோ சம்பந்தம் இல்லாம போய் சாமி கும்பிட்டியா, திருமலை நாயக்கர் வாழ்க்கைன்னு சொன்னியா, வா உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு எங்க அண்ணனை திட்டிட்டு இருக்க நீ, ஏன் தமிழ் தேசியம் பேசுறாராம், தமிழ்நாடு தமிழருக்கே பேசுறாங்க, தமிழ்நாடு தமிழருக்கே பேசுறாராம்.
ம் ம் இப்போ இந்த மண்ணில் தமிழ் தேசியம் பேசாம யார் பேசுவாங்க?
அப்ப உனக்கே உனக்கு இருந்துச்சுன்னா இங்க பூர்வீகமா வாழக்கூடிய தமிழர்களுக்கு எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்?
ம் ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். முதல் முறையாக naam tamilar கட்சியினுடைய மாநில இளைஞர் பாசறையினுடைய பொறுப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் தம்பி thennagam vishnu நம்மகிட்ட இருக்கிறாரு. முன்னாடி naam tamilar கட்சி உறுப்பினராகவும் சக ஊடகவியலாளராகவும் சந்திச்ச தம்பி இப்ப கட்சியுடைய பொறுப்போட வந்திருக்கிறாரு. சந்திக்கிறோம், பேசுறோம். தம்பி வணக்கம்.
வணக்கம் ஐயா.
அரசியல்வாதி ஃபார்ம் ஆயிட்டீங்க, மிலிட்ரி மேன்ல இருந்து அடுத்த ப்ரொமோஷன்.
வெள்ளை வெள்ளை சட்டெல்லாம் சொல்றீங்களாங்க?
ஆமா, அதனாலயா?
வெள்ளை சட்டை போட்டாதாங்க நல்லா ஜம்முன்னு இருக்கு. அதனால
சரி தம்பி, நல்லா வந்துட்டீங்க. மாநில இளைஞர் பாசறையினுடைய ஒருங்கிணைப்பாளராக வந்திருக்கீங்க.
இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர்.
நல்ல களத்துல நல்லா செயல்படுகின்ற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்குது. அந்த அந்த அரசியல் தளத்தோடவே உங்ககிட்ட பேட்டி அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் சந்திச்சப்போ இப்படி கேட்கலான்னு.
சரிங்க.
இப்ப சமீப காலமாக naam tamilar கட்சி கூடாரம் காலியாகுது காலியாகுது அப்படின்னு தினசரி ஒரு செய்தி. திமுகவுடைய கொள்கைகள் வெளியில வருதோ இல்லையோ, திமுகவுடைய திட்டங்கள் வெளியே வருதோ இல்லையோ அவங்க ஊடகத்துல இருந்து, ஆனா naam tamilar கட்சியிலேருந்து ஒரு செய்தி ஒருத்தர் வெளியில போனார்னு வந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு எழுதப்படாத விதி அவங்க கிட்ட பாக்குறோம், செய்தி வந்துட்டு இருக்கு. கட்சி கட்டமைப்புக்குள்ள இருக்கிறதால அந்த கேள்வி இது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உண்மையிலேயே பலகீனம் ஆயிட்டு இருக்குதா, இல்ல வேற என்ன காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது பலகீனமாகற மாதிரி இவங்க காட்டுறாங்க ஐயா. குறிப்பா சன் நியூஸ் கட்சியில இருந்து எல்லாம் வெளியேறாங்க, முடிஞ்சிருச்சு பாருங்க, அவ்வளவுதாங்க Seeman, அவ்வளவுதான் காலிங்க அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க ஒரு கட்டமைப்பு உருவாக்க நினைக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்ப என்னன்னா, அண்ணன் 2019 வந்து எட்டி வச்சிருப்பாரு கிரீஷ்டப்பா வச்ச மாதிரி.
ம்
அவன் இப்ப கட்சி விட்டு வளர்றாங்கிறது பேட்டி கொடுத்துருக்கான். 2018 16 சமயத்துல விரட்டி விட்டுருப்பாரு, இவன் வாங்க மாட்டான், இவன் நம்ம கொள்கைக்கு எதிராக செயல்பட்டு இருக்கான், அப்புறம் விரட்டி விட்டுருப்பாரு. அண்ணன் தான் விரட்டி விட்டுருப்பாரு. இவங்க எல்லாம் கட்சி விட்டு நிக்கிறது கிடையாது, அண்ணன் விரட்டி விட்டுருப்பாரு, நான் இப்பதான் வளர்கிறேன் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கான்.
ம்
எப்படிங்க ஒரே ஆளு மீண்டும் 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 விலகி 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 வர முடியும் சொல்லுங்க? இந்த வீட்டுல இருந்து உனக்கு வீட்டுல குடியிருக்க இடம் வர மாட்டேன்னு சொல்லி ஹவுஸ் விரட்டி விட்டாரு. திருப்பி இந்த வீட்டுல இருந்து நான் 10 வருஷமா குடியிருந்திருக்கேன், அந்த வீடு என்னதான் சொந்தம்னு எப்படி பேச முடியும் சொல்லுங்க?
ம்
அந்த மாதிரி ஒரு கூட்டம் திட்டமிட்டு ஒரு கட்டமைப்பை உருவாக்க நினைக்குது.
ம்
அது எந்த கூட்டங்கிறத அவங்களோட செயல்பாடை வச்சு நீங்களே புரிஞ்சுக்க முடியும். இப்படி பேசுறாங்களா அந்த கூட்டம், சீமான சரியில்லைன்னு சொல்லி வெளியே நிக்கக்கூடிய கூட்டம் யாருக்கு ஆதரவா நிக்குது
ம் ம்
சொல்லுங்க? சீமான சரியில்லை, இனிமே திமுக பக்கம் போனாதான் என்னுடைய வாழ்க்கை ஜொலிக்கும்னு பேச எத்தனை பேர் பேசிருக்காங்கய்யா. சோத்து திங்கிறாங்களா வேற ஏதாவது திங்கிறாங்களா? இப்படிதான் கேட்க வரோம். அப்புறம் இவர்கள் போவதால நம்ம கட்சிக்கு எந்த ஒரு பின்னடைவுமே கிடையாதுங்கய்யா.
ம் இல்ல, கருத்து முரண்பாடு வெளியே போறாங்க, அதனால நம்ம அப்படி சொல்லக்கூடாது.
அப்படி இல்லைங்கய்யா. கருத்து மோதல் ஏற்பட்டு வெளியே போறவங்க, கருத்து முரண்பாடு ஏற்பட்டு வெளியே போறக்கூடியவங்க, தமிழ் தேசியவாதியா இருக்கக்கூடியவங்க இன்னும் இருக்காங்க.
ம்
அவங்கள மதிக்கிறேன், பேரன்பு கொண்டு நேசிக்கிறேன். இந்த naam tamilar கட்சியிலிருந்து வெளியேறி தமிழ் தேசியவாதியாகவே செயல்படக்கூடிய எத்தனையோ பேர் என்கிட்ட இன்னும் தொடர்பு இருக்காங்க.
ம்
அத்தனை பேரையும் நான் பெரிய அன்பு கொண்டு நேசிக்கிறேங்க.
ம்
அவங்கள்ட்ட சில முரண்பாடுகள் இருக்கும், இந்த இதனால முரண்பாடும்பாங்க, நாளை அவங்களே வந்துருவாங்க, இல்ல அவங்களே தமிழ் தேசிய அமைப்பை ஆரம்பிச்சு செயல்படட்டும்.
ம் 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 ம்
அத்தனை பேர் மீதும் எனக்கு அன்பு இருக்கு. ஆனா கட்சியில இருந்து விலகி திமுக போய் சேர்றாங்கன்னா அவனை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ம்
எதுக்காக நம்ம கட்சி ஆரம்பிச்சோம்?
ம்
அண்ணனை தொடர்ச்சியா கட்சி ஆரம்பிச்ச காலகட்டத்துக்கு முன்பாக தொடர்ச்சியா சிறைப்படுத்தி இந்த கட்சி ஆரம்பிப்பதற்கு காரணமாக இருந்தது யாரு? இந்த திமுக. அதெல்லாம் பார்த்தனே நீங்க நம்ம கட்சி ஆரம்பிச்சு வந்து நின்றுருக்கோம்.
ம்
இங்க வந்துகிட்டு இப்ப சீமான் சரியில்லை, அதனால திருப்பி திமுக போறேன்.
காட்டுறேன், நான் அத்தனை பேர் வச்சிருக்கேன், எவ்வளவு பேர் சேர்ந்திருக்கேன் அப்படின்னு.
ம்.
ராஜீவ்காந்தி எனக்கு துணையாக போய் நிப்பாங்க. ராஜீவ்காந்தி என்ன இப்படி உங்க பேரெல்லாம் காட்டி காட்டி அவர் மாநில செயலருக்கு போயிட்டு இருப்பார். மாணவரணி தலைவராக இருந்தவர் இப்ப ப்ரொமோஷன் வாங்கி செயலர் ஆயிட்டாரு.
ம்.
அவரெல்லாம் காசு பார்க்க இருப்பா. நீங்க ஐயா, நீ பரங்குடி, எங்க ஊரு பரங்குடியில இருந்து, ராமநாதபுரம் மாவட்டம் பரங்குடியில இருந்து ராமேஸ்வரம் போய் பாருங்க, கட் அவுட்டா வச்சிருக்காப்புல.
ம்.
ராம்நாடு முழுவதும் ராமநாதபுரம் மாவட்டம் அவருக்கு வச்சிருக்காரு.
அவருக்கு கட் அவுட்டா ஓ சரி.
இதற்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய காதர் பாஷா முத்துராமலிங்கத்துக்கோ மற்ற கட்சி நிர்வாகிகளுக்கோ அவ்வளவு அத்தனை இது பார்த்தது கிடையாது. நானு நம்ம போகிறதானே இருப்போம், நம்ம ஊர் தானே அங்கிட்டு சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டம்லாம்.
ம். ம்.
அவங்களுக்கு கூட அந்த அளவுக்கு ஒரு விஷயம் கிடையாது. ராஜீவ்காந்தி தொடர்ச்சியா ஒரு பிம்பத்தை உருவாக்க நினைக்கிறார். இன்னொன்னு, சாதி ஒழிப்பு பேசக்கூடிய Seeman சாதி வெறியாக செயல்படுகிறார், ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்க்கிறார் இன்னொரு குற்றச்சாட்டை வச்சாங்க.
ம்.
இந்த குற்றச்சாட்டை வச்ச குரூப்ல ராஜீவ்காந்தி ஒரு ஆளு.
ம்.
இன்னைக்கு ராஜீவ்காந்தி எங்க இருக்கிறார்? திமுக. ராஜீவ்காந்தி சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்த குலத்தில் பிறந்த, இந்த சமூகத்தில் பிறந்த ராஜாவே, கூஜாவே, பூஜாவே அப்படின்னு சொல்லி போஸ்ட் விட்றாங்களா இல்லையா பிறந்த நாளைக்கு?
ம்.
அப்ப நீங்க என்ன திமுக காரணி?
ம்.
ஐயா, ராஜீவ்காந்தி இருக்காரு, திமுக போய் சமூகமாக கட்டமைக்கிறாரு.
ம்.
ஏற்கனவே அந்த கட்சிங்கிறது அப்படிதான் சமூகமா கட்டமைச்சுதான் அதற்கான பிரதிநிதித்துவம் வாங்கி சாதியா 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 கட்டமைச்சுதான் அந்த கட்சியில இருக்கக்கூடிய பல பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
சாதியா சாதியா
எனக்கு எப்படி இவ்வளவு கூட்டம் இருக்கு பாத்தியா?
ம்.
நான் தான் ஓட்டு போட்டு நிப்பாட்டினா ஓட்டு போடுவாங்க, நான் வந்தேன்னா இந்த சமூகம் வரும். இப்படிதான் கட்டமைக்கிறாங்க. இன்னைக்கு நான் செய்ய முடியுமாங்கய்யா?
ம்.
நாம் தமிழ் கட்சியில மாநில இளைஞர் பசங்க பொறுப்பாளர் நானு.
ம்.
என்னுடைய சமூகத்தை சேர்ந்த கட்சியில எத்தனை பேர் இருப்பாங்கல்ல, அவங்க எனக்கு ஏதாவது போஸ்ட் அடிச்சிட முடியுமா?
ம். ம்.
இந்த எங்க சமூகத்தில் பிறந்த விஷ்ணுவே தென்னை விஷ்ணுவே அடிச்சா அடுத்த நிமிஷம் எனக்கு நாம் தமிழ் கட்சியில இருந்து அறிக்கை வந்துடும், தம்பிக்கு கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை, நீக்குகிறோம்.
ம். ம்.
ஏன் திமுக செய்யல?
ம்.
இதான் என்ன சாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டு சொல்லி அனைவருக்குமான பிரதிநிதித்துவத்தை கொடுத்து அனைவருக்குமான இடத்தை கொடுத்து நிப்பாட்டி இருக்காரு அண்ணன்.
ம். ம்.
சாதி பார்த்து பழகாத ஒரு கூட்டத்தை உருவாக்கி இருக்காருன்னா நாம் தமிழ் கட்சி கூட்டம் தான், தமிழ் தேசிய கூட்டம் தான்.
ம்.
இந்த திராவிட கூட்டத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பாருங்க, முழுக்க முழுக்க சாதி வெறி, பணம், எந்த கட்சிகள் இருந்தா எப்படி காசு பார்க்கலாம் அப்படின்னு முழுசா தெரிஞ்சவங்க அரசியலா வருவாங்க.
ம்.
நம்ம அரசியல் பிடிச்சி வரல, அரசியல் என்னன்னு தெரியாது நமக்கு.
ம்.
ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கட்சிக்குள்ள வரும்போது அரசியல்னா என்னன்னு தெரியாது. சீமான பேச்சை பாக்குறோம், உங்க பேச்செல்லாம் பாக்குறோம், நீங்க எல்லாம் பேசுறீங்க, ஓ இதான் இப்பெல்லாம் இருக்கோ, நீங்க பேசுற பேச்ச பார்த்து தான் நான் வந்து நோட்ஸ் எடுப்பேன். நம்ம அண்ணன் இடும்பாவனம் கார்த்திகேயன் வந்து 10 வீடியோ போட்டா 10 வீடியோல பாயிண்டா பேசுவாரு. இப்ப நம்மளாம் நக்கல் ஏன்டே பேசுவோம், சில விஷயங்கள் பேசுவோம். இப்ப நீங்களா எடுத்துக்கங்க, தரவோட பேசுவீங்க, குறிச்சு குறிச்சு வச்சு படிக்கிறோம், நம்ம அதை எழுதி வைக்கிறோம், இப்படி நடந்திருக்கா அப்படின்னு நம்ம இது அதுக்கப்புறம் தான் வரலாறு தேடுறோம், அதுக்கப்புறம் புத்தகத்தை படிக்கிறோம்.
ம்.
அதுக்கு முன்னாடி அப்படிப்பட்ட ஆளே கிடையாது.
ம்.
புரியுதுங்களா? இந்த அரசியலை நம்ம விரும்பி வரல. நம்ம அப்படி இருந்த நம்ம இன்னைக்கு அனைவருக்குமான ஒரு சமமான ஒரு அரசியல் வேணும், தமிழ் தேசிய அரசியல் வேணும் அப்படின்னு பேசுறோம்னா இது ஒரு ஒரு விபத்து மாதிரிதான்.
ம்.
ஒரு ஒரு உணர்ச்சியை ஒரு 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 இன விடுதலை அரசியலை அண்ணன் Seeman அவர்கள் நமக்குள்ள புகுத்துறாரு, அதனுடைய வெளிப்பாடா நிக்கிறோம். ஆனா இவங்க அப்படி கிடையாது.
ம்.
அரசியல்ல போனா சம்பாதிக்கலாம், கெத்து இருக்கு, நமக்கு மேல பெரிய கூட்டம் இருக்கும், அதிகாரம் இருந்துச்சுன்னா நம்ம காசு இருந்துச்சுன்னா நம்ம என்ன சாதிக்கலாம்னு நினைச்சிட்டு ஒரு கூட்டம் இருக்குங்க.
ம்.
அந்த கூட்டம் நாம் தமிழர் கட்சிக்குள் இருந்தால் காலப்போக்கில் அண்ணன் Seeman அவர்களால் அகற்றப்படுவார்கள்.
ம்.
இப்ப பலத்தை அண்ணன் ஒதுக்கி விட்டாரு, இப்படிப்பட்ட கூட்டத்தை ஒதுக்கி விட்டாரு.
ம்.
தன்னலமாக இருக்கக்கூடிய அனைவரையும் அண்ணன் Seeman அவர்கள் ஒதுக்கி விட்டாரு.
ம்.
சிலர் முரண்பட்டு போலாம், அவங்க வருவாங்க, வந்திருக்காங்கல்ல, பேராசிரியர் அருண்மொழி அவர்கள் வந்திருக்காரு, அண்ணன் அதியமான் அவர்கள் வந்திருக்காங்க.
அதிகமான வந்துட்டு
இன்னும் எத்தனை பேர் வந்திருக்காங்க. இன்னும் தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய எத்தனை பேர் அமைப்பு வச்சிருக்கக்கூடிய அண்ணன் மூப்பாண்ண மருது மக்கள் இயக்கம் முக்குளத்து அகமுடைய சமூகத்திற்கான அமைப்பு வச்சிருந்தவர் அண்ணன் அமைப்பு விட்டுட்டு கட்சிக்குள்ள வந்துட்டாங்க.
தனியா வச்சுட்டு இருந்தவர்,
ஆனா கலைஞர் அமைப்பு வச்சிருந்தாங்க, விட்டுட்டு அமைப்பு கட்சிக்குள்ள வந்துட்டாங்க.
தமிழர் நல பேர் இயக்கம் தனியா வச்சுட்டு இருந்தார்.
தமிழ பெரிய வச்சிருந்தாங்க, இங்க வந்துட்டாங்க.
ம்
அமைப்பு வேணாம், எங்க அண்ணன்ட்ட போய் ஒரு என்ன எங்க அண்ணனுக்கு வலிமை செய்யக்கூடிய இந்த விஷயத்தை யாராவது பரப்புறாங்களா?
ம்
கட்சியில எத்தனை பேர் வெளியேறான்னு சொன்னாங்களே, எனக்கு பொறுப்பு போட்டது எந்த மாநில பொறுப்பு போட்டுக்கார அண்ணன் யாராவது ஊடகம் எடுத்து போட்டீங்களா?
ம்
இப்ப என்ன நீங்க ஊடகம் நடத்துறீங்க? நீங்களா சன் நியூஸ்ல போக வேண்டியதானே? naam tamilar கட்சி மாநில பொறுப்பாளர்கள் எத்தனையோ பேர், நான் மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் அண்ணன் வந்து தொடர்ச்சியாக இப்போ 2 மாசத்துல நிர்வாகி போட்டிருக்காரு.
ம்.
மாணவர் பாசுற
நான் கட்சியில இருந்து விலகுறது ஒரு ட்விட்டர்ல போட்டு விடுங்க, எக்ஸ் வலைத்தளத்துல போடுங்க, வருவாங்களா இல்லையா பாருங்க, போடுவாங்களா, நல்லா போடுவாங்களே செய்தி.
நிச்சயமா நிச்சயமா வருவாங்க. போட்ட உடனே போன் வந்துடும், சார் என்ன சார் விலகி இருக்கீங்களா, நமக்கு முதல்ல பேட்டி கொடுங்க சார் அப்படின்னு.
ம் ம் ம்
புரியுதுங்களா? கட்சியில மாநில பொறுப்புல இருந்தா ஒருத்தர் பேட்டி மாட்டார். கட்சியில் மாநில பொறுப்புல நல்லா இருந்துச்சுங்க.
ம்
Seeman கட்சியில மாநில பொறுப்புல இருந்த தென்னை விளையிட்டாண்டா அப்படின்னு 10 பேர் வந்து வீட்டு வாசல் நிற்பான்.
ம்
புரியுங்களா? சார் இப்படி பேசுங்க சார், சார் Seeman அப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லி சொல்லுங்க சார், பாயிண்ட் நமக்கு எடுத்து கொடுப்பாங்க.
ம்
அப்ப கேடு கெட்ட ஊடகமாக ஆளுங்கட்சிக்கு சொம்படிக்கக்கூடிய ஊடகமாக இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் உருமாறி நிற்குதுங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம்
கட்சியில இருந்து போறவங்க போட்டோம், தமிழ் தேசியவாதிகள் திருப்பி வருவாங்க.
ம்.
திருப்பி போராட்டாலும் தமிழ் தேசியவாதிகள் நின்று அண்ணன் Seeman உக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் வலிமை கொடுப்பாங்க. சில முரண்பாடு தான் எங்க அண்ணன் தம்பியை நாங்க சரி பண்ணிக்கிறோம். இப்ப நீங்க இருக்கீங்க, சில நாட்களுக்கு முன்பாக நான் வந்து ஒதுங்கிக்கிறேன், நீங்க எங்க விட்டு போயிருவீங்களா? நீங்க விட்டுருமா? நாங்க சொல்லுங்க, விட்டுருமா?
இல்லை, நான் வந்து கட்சிக்குள்ள இல்லை, இருந்தால் தானே நான் ஒதுங்கி நிற்கிற சொல்றேன்.
நீங்க கட்சிக்காரன் சொல்றதுனால சொல்றீங்களேங்க, உங்களை தொடர்ச்சியா கட்சிக்கார மாதிரி ப்ரோட்டேட் பண்றாங்க.
இல்லை இல்லை.
இல்லப்பா நான் ஊடகம் இல்லப்பா அப்படின்னு நீங்க ஒதுங்கிக்கிறேன்னு சொன்னீங்க. நீங்க ஒதுங்கியே நின்னாலும் நாங்க உங்களை விட மாட்டோம்ல. வாங்க, எங்களுக்கு நீங்க ஒரு முழுமையான தமிழ் தேசியவாதிங்கிறது எங்களுக்கு தெரியும். நாங்க அப்படி சொல்லுவோம், எல்லாத்தையும் சொல்லுவோம்.
ம்
உங்களுடைய அரசியல், உங்களுடைய பார்வை என்ன, நீங்க ஐயா நீங்க சரியா பேசுறீங்க, மக்களுக்கான அரசியல் பேசுறீங்க. அப்படி மக்களுக்கான அரசியலை சரியான ஒன்றை பேசுகிறீர்கள் என்றால் நீங்கள் தமிழ் தேசியவாதியாக தான் இருக்க முடியும்.
ம் ம் ம்
நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய எத்தனை வருஷம் அனுபவத்திற்கு நாங்க பிறக்கறதுக்கு முன்னாடி இருந்து நீங்க அரசியல் பேசிட்டு இருக்கீங்க.
ம்.
உங்களுக்கு அரசியலுக்கு நீங்க இந்த நேரம் சுபவீர பாண்டியனுக்கு சீனியரா இருப்பீங்க. சுபவீர பாண்டியன் இந்நேரம் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவருக்கே சீனியரா இன்னைக்கு பல பதவிகளை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க திமுக சொம்படிச்சிருந்தீங்கன்னா. ஆனா எல்லாத்தையும் விட்டு தான் நிக்கிறீங்க. இந்த மாதிரி மக்களுக்கான அரசியல் பேசினா தமிழ் தேசியவாதியாக தான் இருக்க முடியும், உங்களை போன்று இருக்க முடியும்.
சரி, ஒரு கேள்வி இப்பதான் வருது. அது என்ன ஐயா சுவர பாண்டியன்னா அவ்வளோ இதுவா உனக்கு அப்படியே உடனே முகம்லாம் ஒரு மலர்ச்சி ஆயிடுது, அவர் என்ன அவ்வளோ இதுவா பேசுற, என்னதான் பிரச்சனை, என்ன காரணம் எனக்கு புரியல. ஏன்?
இல்லைங்க, எவ்வளவு பெரிய மனுஷன் இப்படி அவர் இப்படி பேசியிருக்க கூடாது, அவர் இதனால அதை செய்திருக்க கூடாதுன்னு கேவலமா திமுக முட்டு கொடுப்பாரு. நம்ம திமுக அட்டாக் பண்ணி பேசினா, தாக்கி பேசினா திமுக முட்டு கொடுக்க வேலையை, முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு யூடியூபர் செய்யக்கூடிய வேலையை, திமுக இருக்கக்கூடிய யூடியூபர் செய்யக்கூடிய வேலையை நம்ம மூத்த யூடியூபர் சுபவீர பாண்டியன் செய்வார்.
ம் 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 ம்.
அப்ப இவரை பார்த்தா சிரிப்பு வராம என்ன சொல்லுவோம்? மக்கள் பிரச்சனையா நீங்க பேசிருக்கீங்களா? எங்க ஊருக்காரர் காரைக்குடிக்காரர் ஐயா, நீங்க சொல்லுங்கய்யா, மக்கள் பிரச்சனைக்கா என்னைக்கா பேசிருக்கீங்களா? கனிம வள கொள்ளைக்கு எதிராக என்னைக்கா பேசிருக்கீங்களா? ஆட்டு வள கொள்ளைக்கு எதிராக என்னைக்கா பேசிருக்கீங்களா? இந்த நான் அந்த திமுக ஆட்சியில தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட பிப்ரவரி 25 இருந்து மார்ச் 25 இது வரைக்கும் கணக்கு எடுத்துக்கோங்க, 37 கொலை நடந்திருக்கு.
லிஸ்ட் தரவா? இது பேசுங்க பார்ப்போம். சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. இது திமுக, இது அதிமுக ஆட்சி இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க ஐயா சுபீர்மணியன் அவர்களே?
போராட்டம் பண்ணியிருப்பாரு.
லெட்டர் பேட் அமைப்பு இருப்பாங்களா 32 பேரு, அவங்களை கூட்டு போயிருப்பீங்கல்ல, ஏதோ சந்துக்குள்ளே நின்று கோஷம் போட்டிருப்பீங்களா, மூணு டாஸ்மார்க் மூணுன்னு ஒருத்தன் தெரியுமால்ல, அவனை கூட்டு போய் ஏதாவது பாடம் சொல்லியிருப்பீங்களா, பாடம் சொல்லியிருப்பீங்க. இப்ப என்ன பண்றீங்க அப்புறம்? அப்ப உங்க மீது எப்படி மதிப்பு வரும்? இவரை பார்த்தா ஜோக்கர் தரமா தெரியாது சுபீரபாண்டியன். அந்த மீசைக்கு அதுக்கும் மண்டையில அந்த வெள்ளை முடிக்கு பதிலாக வந்து கலருக்கு இந்த கலக்கல அடிச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பக்கா ஜோக்கர் மாதிரி இருப்பாரு. அப்படிப்பட்ட வேலையெல்லாம் அவர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வேலைக்கு நீங்க வேற ஏதாவது பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னா சொல்ல தோணுது. பெரிய மனுஷன் அப்படின்றாலும் ரொம்ப மரியாதையா கடந்துருவாங்க.
அதான் ஏன் அவர் அடிக்கடி இப்படி விமர்சிக்க காரணம் இதுதான் உங்களுக்கு.
இதை வேற என்னங்கய்யா, ஒரு ஒரு எல்லாமே அவருக்கு தெரியும்.
ம்
ஐயா சுபீரபாண்டியனுக்கு இதுதான் தவறு, இதுதான் சரிங்கிறது எல்லாம் தெரியும்.
ம்
ஆனாலும் முட்டு கொடுப்பாரு. அப்ப வந்து அவங்க மேல இருக்கக்கூடிய நன்மதிப்பு கெடும்ல. எப்படி செந்தில்வேல் இருக்கா அப்படி இல்ல, அதே போல நன்மதிப்பை அவங்களே இழந்துறாங்க. மக்களுக்காக ஒருத்தருக்கு வந்து தெரிஞ்சே மக்களுக்கு எதிராக ஒருத்தர் பேசுறான் செயல்படுறான் அப்படின்னா அவன் மீது நமக்கு எப்படி மரியாதை வரும்? கழுவி கழுவி ஊத்துன்னு தான் தோணும்.
ம்
அண்ணன் வந்து ஆர்டர் கொடுக்குறாரு, டேய் பொறுப்பா நடந்துக்கணும் போதான் பொறுப்புட்டுருக்கேன்.
ம்.
இவரு சும்மா உனக்கு
குறிப்பா உனக்கு அதான் சொல்லி வாயை கட்டு, ஒழுங்கா பேசு.
ஒழுங்கா பேசு, பொறுப்புட்டு ஒழுங்கா பொறுப்பா வேலையை மட்டும் செய்யடா அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காரு.
ம்.
அதான் இனிமே அடைக்க வாசிக்க வேண்டியிருக்கீங்க.
சரி, தொகுதிக்குள்ள வேலை எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு? பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
சிறப்பா போயிட்டு இருக்கீங்க அண்ணன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட 21ஆம் தேதி கூட அண்ணன் ஊருக்கு வந்தாங்க. எங்க ஊருக்கு வந்து மாவட்டம் சார்ந்த அங்க இருக்கக்கூடிய நிர்வாகி எல்லாத்தையும் சந்திச்சு இதை எப்படி எப்படி கட்டமைக்கணும், பெரிய அந்த கட்டமைப்பை வந்து விரிவுபடுத்தி மிக நுட்பமா பல
ம். பட்டு பட்டு கேட்டிருப்பாரு, எத்தனை தொகுதி இருக்குது, உங்க ஏரியாவில் எத்தனை மொத்தம் பூத் இருக்குது, எவ்வளோ பேர் இருக்காங்க, கேடஸ் எவ்வளோ பேர் போட்டிருக்கிற, என்னென்ன பேர் சொல்லு, அதெல்லாம் பட்டு பட்டு கேட்டிருப்பாரு உங்களை.
நம்ம இப்படி பேச இங்க நல்லா ஜாலியா பேசுறோம். ஆனா உண்மையா சொல்லுவா அண்ணன்ட்ட போய் உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்னாம் கிளாஸ் புள்ள ஹெச்எம் சாரை பார்க்க போனா எப்படி இருக்கும்?
ம் ம் ம்
ஏய் வாய்ப்பாடு சொல்லுப்பா அப்படின்னா அந்த ஹெச்எம் சார் வந்து அந்த ஒன்னாம் கிளாஸ் பிள்ளைய பார்த்து வாய்ப்பாடு சொல்லு, 10ஆம் வாய்ப்பாடு சொல்லு, 12ஆம் வாய்ப்பாடு சொல்லு சொன்னா அந்த புள்ள என்ன பாடுபடும்.
ம்.
அந்த மணல்ல தான் நல்லா உட்காந்துருந்தேன். ஐயோ அண்ணன் நம்ம என்ன கேட்க போறாரு தெரியல, கொஞ்சம் ஒதுங்கி நிப்போம் அப்படின்னு உட்காந்துருந்தேன்.
சரி.
கேட்டாங்க அண்ணன், அது பதில் சொல்லி வச்சு, என்னடா என்ன ஊர்ல எத்தனை பேரா இருக்காங்க அப்படின்னு. அண்ணா நம்ம ஊரு பகையர் ரெண்டால மட்டும் 25 பேர் நம்ம பசங்க இருக்காங்கண்ணே. பத்தாவதுடா இன்னும் பெருசா நம்ம கொண்டு போனோம், ஒழுங்கா வேலை செய்ய, ஏன்னா பத்தாது அப்படின்னாங்க.
ம்
25 பேரு பத்தாதா? 25 பேர் இது இனத்துக்காக வந்து நிக்கிறேன் ஐயா. பணம் கொடுத்து சேர்க்கிற கூட்டம் கிடையாது, உணர்வால் கட்டமைக்கப்பட்ட ஒரு கூட்டம். இன்னைக்கு எங்க ஊர் நிகழ்ச்சி எடுத்தா எங்க ஊர்ல பசங்க மட்டும் ஒரு 25 பேர் நிற்பாங்க.
ம்.
ஒரு கிராமம் தானே, எதோ நான் சொல்றது ஒரு ஊரு, அதுக்கப்புறம் இளையாங்குடி பேரூராட்சிங்கிறது பெரிய ஊரு. அது நான் சொல்றது என்னுடைய ஊரை மட்டும் சொல்றேங்க, கிராமத்தை மட்டும் சொல்றேன்.
அந்த கிராமத்தை மட்டும், அதுக்குள்ள 25 பையங்க இருக்காங்கன்னா பெரிய விஷயம் தான்.
25 பசங்க இருப்பாங்க. என்னைய போல என்னோட சொந்தக்காரங்க, மற்ற எல்லா மூன்று சமூகத்துல இருந்து அந்த 25 பேர் இருக்காங்கிறது பெரிய விஷயம் தானே.
பிள்ளைங்க இருக்காங்க. எல்லா சமூகத்திலிருந்து போட்டீங்க.
போட்டோம். இன்னொன்னு, சொல்லணும்னு சொன்னோம்னா இது குறிப்பா குறிப்பிட்டா ஆகணும். எங்க ஊர்ல ஒரு சாதி, எங்க ஊர்லயே சொல்றேன் நான், சாதிய மோதல்கள் இறுக்கமா இருக்கக்கூடிய ஒரு ஊர் எங்க ஊர் இளையாங்குடியில இருக்கு. சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி அண்ணனுடைய வட்டம் தான். அண்ணன் வந்து இளையாங்குடி ஒன்றியத்தில் வராப்புல நான் பேர் வச்சுக்கிட்டு வந்துருவேன்.
ம்
பகை வரை வென்றான் எங்க ஊர் பேரு.
ம்
அப்போ வந்து அங்க வந்து சாதிய மோதல் எங்க ஊருக்குள்ள வந்து பெரும்பாலும் நடந்துட்டே இருக்கும். அந்த குடியிருப்புக்காரங்க இப்படி பைக் முடிட்டு போறாங்க, இந்த குடியிருப்புக்காரங்க அங்கிட்டு வேகமா போறாங்க, இப்படி முறைச்சு பார்த்துட்டு போறாங்க, அப்படி பண்ணிட்டு போறாங்கன்னு பிரச்சனை வந்துட்டே இருக்கும்.
ம்
ஆனா நான் கட்சிக்குள்ள வரேன், பக்கத்து குடியிருப்புல இருக்கக்கூடிய அண்ணனும் கட்சிக்குள்ள வராங்க.
ம் ம்
மூன்று சமூகம் இருக்கு, மூன்று சமூகமும் கட்சிக்குள்ள வரோம்.
ம்
ஒரே இடத்துக்கு போறோம், பழகுறோம். எங்க மூலமா நாங்க வந்து அவங்க நிகழ்ச்சி போய் சாப்பிடுறது, அவங்க வீட்டுல போய் சாப்பிடுறது, அவங்க வந்து எங்க வீட்டுல சாப்பிடுறது, அண்ணன் தம்பி பழகுறது, என்னோட இருக்கக்கூடிய நாலு நண்பர்கள் அவங்க கூட பழகுறது.
ம் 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 ம்
இந்த சமத்துவத்தை naam tamilar கட்சிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தாங்கய்யா உருவாக்கி இருக்கோம் எங்க ஊர்ல.
ம் ஐயா, இது பிடிக்காது திராவிடர்களுக்கு.
தெரியுமா? எங்க ஊர்ல வேற ஒன்றும் முடியாதுல்ல, அது ஒண்ணு இருக்குல்ல.
ஆ ம் ம்
இன்னொன்னு எங்க ஊர் கோட்டை, திமுக ஆளே கிடையாது. பக்கத்து ஊர்ல இருந்து ரெண்டு ஊர் சேர்ந்து ஒரு பூத்தா வந்துடும். பக்கத்து ஊர்ல இருந்து திமுக ஆளை போட்டு வேலையை பார்த்துட்டு போறாங்க, காசு காசு கொடுத்து அடிச்சுட்டு போறாங்க.
இல்லை, இந்த மாதிரி தமிழ் குடிகள் ஒன்றா இருக்கிறது பிடிக்காது இல்லை.
ஒன்றாவது பிடிக்காது.
ஆ
ஆனா இப்படிப்பட்ட ஒரு விஷயம் உருவாயிருக்கு. நீங்க யாரும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சா நான் அட்ரஸ் சொல்றேன், போய் விசாரிச்சு பாருங்க.
ம்
இந்த மாதிரி ரெண்டு குடியிருப்புக்காரங்க பிரச்சனை எல்லாம் தாண்டி ஒன்னா நிக்கிறேன்னா யார் காரணம் கேளுங்க.
ம் ம் ம்
என் குடியிருப்புல இருந்து விஷ்ணு எங்க குடியிருப்புக்காரன் சொல்லுவான், சமூகத்தை சொல்ல வேணாம். பக்கத்து குடியிருப்புல இருந்து அண்ணன் ஒருத்தர், கண்ணன் ஒருத்தர் இருக்காங்க அவரு. அப்ப இந்த மாதிரி சமூகமாக சமூகத்தை கடந்து சாதிகளை கடந்து ஒன்றாக நின்றதுக்கு naam tamilar கட்சி பெரிய காரணம்.
ம் ம்
அதன் பிறகாக இன்றைக்கு அது நிகழ்ச்சி வேற மாதிரி போயிடுச்சுங்க. அந்த ஊரே அந்த ஊரு பிரச்சனைங்கிறது இப்ப இல்ல.
ம் ம்
புரியுதுல? நீங்க அண்ணன் வந்து சாதி தலைவர்கள்லாம் வந்து மேடையேத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அந்த சாதி தலைவர் அவங்கள சாதி தலைவராக அவங்க மேடையத்துல, தமிழ் இனத்துல பிறந்தவங்களாக அவங்கள மேடையேத்துறாரு, தமிழ் குடிகளாக மேடையேத்துறாரு.
ம் ம்
சாதிக்காக வந்து நிக்கலங்கய்யா, இந்த சாதிக்கு பிரச்சனைகள் வந்து நிக்கல.
இல்லை, அதுதான் இப்போ பஞ்சமி நிலத்துக்காக எல்லா சமூகத்திய சாதி அரசியல் தலைவர்களாக இருந்தவங்கள மேடை ஏற்றுறப்ப எல்லாம் தமிழன் என்ற ஒரு பொருளை எல்லாம் குறிப்பாக இந்த ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவுடைய நிலம் பஞ்சமி நிலத்துக்காக ஒன்றா குரல் கொடுக்குறாங்கல்ல.
ஆமா,
சாதிகள் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஏன் அவங்க வந்து குரல் கொடுக்கல?
சாதி இல்லைன்னு சொல்றோம் வரமாட்டாங்க
ஒன்றா சேர்ந்து சுப. வீரபாண்டியன் ஒரு சமூகம், ஐயா வீரமணியர் ஒரு சமூகம், விடுதலை ராஜேந்திரன் ஐயா ஒரு சமூகம், கோவை ராமகிருஷ்ணன் ஒரு சமூகம், ஐயா கொளத்தூர் மணி ஒரு சமூகம், இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து தமிழர்களாக பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுப்போம்.
ஐயா. திராவிட கும்பல்ல 2-3 பேர் தான் தமிழர்கள் இருப்பாங்க. அது அண்டி பிள்ளைகளுக்காக, அதை அவங்களோட ஏதாவது யாசகம் கிடைக்கும், பிச்சதும் கிடைக்குமான்றக்காண்டி இருக்கக்கூடிய ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க.
ம் ம்
சுப. வீரபாண்டியன் போன்ற சில பேர், அவங்கள லிஸ்ட்ல சேர்க்காதீங்க, லிஸ்ட்ல சேர்க்காதீங்க.
ம்
பெரும்பாலான ஆட்கள் யாரு திராவிட கும்பல்ல? திராவிடம் பேசக்கூடிய சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார்?
ம் ம்
பெருமொழியாளர்கள், குறிப்பா தெலுங்கர்கள். தெலுங்கர்கள் எப்படிங்க தமிழர்களுடைய பிரச்சனைக்கு வருவாங்க?
ம்
ஐயா, தமிழ்நாட்டுல சாதி பிரச்சனைகள் இந்த அளவுக்கு தலைவர் சாடுன்னு சொன்னாலும் இல்ல இல்ல அவனுடைய தமிழ் குடி, அவன் சக உறவு, அவனுக்காக நான் நிப்பேன்னு இத்தனை சமூகம் கூட்டிருக்கிற Seeman ஐ கூட்டிருக்காங்கல்ல, ஒருங்கிணைச்சிருக்காங்களா?
ம்
இது இத்தனை வருஷ வரலாற்றுல அரசியல் வரலாற்று சாத்தியமா? யாராவது சேர்க்க முடிஞ்சா?
நாங்க இந்த ஜாதிங்க, நாங்க அந்த ஜாதிங்க, ஆனா எல்லாம் ஒண்ணு கூட்டிட்டு எங்க ஆதி தமிழர் இருக்காங்க நிப்போம்னா நிக்கிறான்ல. இதெல்லாம் புரட்சி.
இல்ல, இதுல ஒரு திருத்தம் என்னன்னா, இதே தெலுங்கு சமூகத்துல இருந்துட்டு ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தெலுங்கு தான்.
அந்த கும்பல் வராது, மனோட கும்பல் வராது.
பின்னாடி வந்தவங்க எல்லாருமே ரெண்டு பேரும் congress ல இருந்தவங்க தெலுங்கு. தமிழ்நாடு பிரிஞ்சு போற விஷயத்துல மீட்டு எடுக்கிறதுல அவ்வளவா இந்த எல்லை பிரச்சனை எல்லாம் வந்து உங்களுக்கு படிச்சா தெரியும். அதுல இந்த தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டுக்காக போராடி உயிரை விட்டுருக்காங்க, தியாகம் பண்ணியிருக்கிறாங்க, சில பேர் இருந்திருக்கிறாங்க.
சில ஐயா அதெல்லாம் நம்ம மறுக்கல. அதே போல வேலுநாச்சியார் இன்னைக்கு விருப்பாச்சி கோபால நாயக்கர் வந்து வேலுநாச்சியாருக்கு உதவி இருக்காரு.
இன்னைக்கு இருக்கிறவங்க அப்படின்னு சொல்றீங்க நீங்க.
அதெல்லாம் நம்ம சிலர் சொற்பத்தை நம்ம பார்க்க முடியாது இல்லைங்க.
ம் ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டை யார் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கா?
ம் ம் ம்
பெருமளாளர்கள். அதனாலதான் நம்ம போராடிட்டு இருக்கோம். அப்படி நமக்கு அவங்க மேல வெறுப்பு இல்ல, வருத்தம் இருக்குமா இல்லையா?
ம்
என்னுடைய நிலத்தை நீங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்கீங்கிறது வருத்தம் இருக்கும்ல.
ம்
அவங்க எதுக்கு மீட்டெடுக்க போறாங்க? நாங்க எதுக்கு நம்ம இங்க போராடக்கூடிய கூட்டத்தை பாருங்க, யார் போராடுறா? தமிழர்கள் தான் ஒன்றிணைஞ்சு போராடுறாங்க. அந்த கூட்டத்தை நீ எப்படி ஆக்குற?
ம்
சாதிவாதிய கூட்டமா மாத்தி விடுற.
ம்
தமிழ் மக்களுக்காக பேசக்கூடிய, தமிழ் மக்களுக்காக போராடக்கூடிய இந்த கூட்டத்தை நீ இப்படி ஒரு சாதி சாயம் பூசினா வெறுப்பு வருமா வராதா?
ம் ம்
அப்ப நீ வந்து போராடு, என்னுடைய தெலுங்கர்லாம் வந்து போராடுங்கப்பா. தெலுங்கர்லாம் எதுக்கு போராடுறீங்க?
ம்
இவரு திருமலை நாயக்கருடைய நினைவேந்தலுங்க, ஏதோ ஒரு நிகழ்ச்சி நினைக்கிறேன்.
ம்
அந்த நிகழ்ச்சியில போய் Seeman வந்து திட்டிட்டு இருக்காங்க, Seeman திட்டிட்டு இருக்காங்க, பேட்டி கொடுத்துருக்காங்க. எதுக்கு
அவங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஏன் திட்டணும்?
தெரியல. அப்ப எதுக்கு திட்டணும்?
ம்
Seeman உங்க அவ்வளவுதான். நான் காட்டுற இந்த வீடியோ சம்பந்தம் இல்லாம போய் சாமி கும்பிட்டியா? திருமலை நாயக்கர் வாழ்க்கைன்னு சொன்னியா? வா, உனக்கு என்ன பிரச்சனை?
ம்
எதுக்கு எங்க அண்ணனை திட்டிட்டு இருக்க நீ? ஏன் தமிழ் தேசியம் பேசுறாராம்?
ம் இப்போ இந்த மண்ணில் தமிழ் தேசியம் பேசாம யார் பேசுவாங்க?
தமிழ்நாடு தமிழருக்கே பேசுறாங்க, தமிழ்நாடு தமிழருக்கே பேசுறாராம். அப்ப உனக்கே இவ்வளவு இருந்துச்சுன்னா என்னுடைய பூர்வீகமா வாழக்கூடிய தமிழர்களுக்கு எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்?
ம் ம்
இதை முதல்ல தமிழர்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம சாதி சண்டை விட அடுத்து போட்டுக்கொண்டா நீ பிரிவினை நான் பிரிவினை, அப்புறம் பாட்டு குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கட்டும், நமக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கணும்.
ம்
தமிழர்கள் ஒருத்தர் எவரா தமிழ் குடி இத்தனை குடிகள் இருக்குல்ல, அதுல இருந்து யாராவது ஒருத்தர் அதிகாரத்துக்கு போக முடியுதா? போகணும். இதுதான் தமிழ் தேசியத்துடைய நோக்கம்.
ம்
நம்மளால போயிட்டாலே இங்க சாதி பிரச்சனை வராதுங்க. இப்ப நான் சொன்னேன்ல, எங்க ஊர்ல ஒரு சிக்கல் சொன்னேன்ல, 2 சமூகமா 3 சமூகமா இருந்தாலும் தமிழ் தேசிய அரசியல் ஏற்றுக்கொண்டு ஒன்னா வரும்போது அந்த பிரச்சனை சரி செய்யப்படுகிறது.
ம் ஆமா ஆமா ஆமா. ம் ம் ம்
இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் ஒரு தமிழன், பச்சை தமிழன், தமிழ் தேசிய அரசியலை உள்வாங்கிய ஒருவன் அதிகாரத்துக்கு போகும்போது எல்லாம் சரி செய்யப்படும். நீ பார்க்க தானே போறீங்க.
ம்
ஒரு நாள், இன்னைக்கு இல்ல, ஒரு நாள் வருவோம்.
இறுதியாக நடிகர் விஜயினுடைய பொதுக்குழு இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கிறது, நீங்க பார்த்திருப்பீங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? சுருக்கமாக என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டுக்கு என்ன? நான் அதாவது ஒரே வார்த்தை சொல்றாரு, ஒட்டுமொத்த மக்கள் வாழணுமா ஒரே ஒரு குடும்பம் வாழணுமா? அந்த கேள்வியை வைக்கிறாரு. டெல்லி பாசிச பாஜக அப்படின்னு வார்த்தையை சொல்றாரு. தமிழ்நாட்டு மக்களுக்காக தான் அவருடைய அரசியல் அப்படின்றத சொல்ல வர்றாரு. குறிப்பா குடும்ப அரசியலில் வந்து ஏற கட்டணும் அப்படின்னு. இனி போட்டி வந்து ஒரு போட்டி தான், அது திமுகவா டிவிகேவா கட்சி கழகமா அப்படின்றது தான் அப்படின்றதெல்லாம் கேட்டிருப்பீங்க.
டிஎம்கேவா டிவிகேவா அப்படின்னு, ப்ரோ டிஎம்கேவா டிவிகேவா அப்படின்னு பஞ்சா பேசினாங்கள.
vijay அவர்கள் செய்யறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நகைச்சுவை உங்களுக்கு இல்லைங்க. நீங்க இதை கேள்வி கேட்கும் உங்களுக்கே நகைச்சுவை இல்லை, சிரிக்காம கேட்கறீங்க பாத்தீங்களா?
ம்
ஆனா இவர் வந்து இன்னும் செயல்படவே இல்லை. களத்துக்கே ஐயா பரந்தூருக்கு வந்திருக்காங்க, களம்ல வண்டியில வந்துட்டு வணக்கம் ப்ரோ அப்படின்னு போயிட்டாரு.
ம்
ஏன் நீங்க களம்னு சொன்னீங்கன்னா அப்ப களத்தை என்ன சொல்லுவீங்க?
ம்
நாம் தமிழ் கட்சிக்காரன் போராடி குண்டா சோகிறானே, மருதமலை முருகன் கோயில்ல வந்து தமிழ்ல மந்திரவாதம்னு சொல்லி நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள்லாம் வந்து எப்படி கைது பண்ணி போறாங்க, கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொண்டு போறாங்க.
கைது பண்ணி கொண்டு போறாங்க வழக்கு.
இதுக்கு பேர் என்ன? இது மாதிரி நீங்க ஒரு நாள் பார்த்திருப்பீங்களா?
ம்
உங்க கட்சிக்காரன் பார்த்திருப்பானா? தளபதி பிளெக்ஸ் வைங்கன்னா தளபதி படம் வருதுங்கன்னா இப்படின்னு பேசிட்டு பஞ்சு மிமிக்ரி பண்ணிட்டு இருக்கிற கூட்டம் தான் இருக்கு நீங்க. இந்த இவங்களுக்கு ஏதாவது களம் என்னன்னு தெரியுமா? நீங்க வந்து டிஎம்கேவா டிவிகேவா நீங்க என்ன வரல.
ம்
திமுகவுக்கு தெரியும் உண்மையான எதிரி யாருன்னு.
ம்
பாஜக திமுக எதிரி இல்லைங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியுங்க.
ம்
அதனால அண்டர் கிரவுண்ட் டீலிங். இவங்க எவ்வளவு ஊழல் வழக்குல சிக்கினாலும் பாஜக கைது பண்ணாம இருக்கிறதுக்கு அது ஒரு காரணம்.
ஆமா ஆமா.
தமிழ்நாட்டுல திமுக யார் கடுமையா எதிர்க்குதுங்க சொல்லுங்க?
naam tamilar கட்சி Seeman அவர்கள் தான்.
நான் உண்மையிலே திமுக தெரியும் அவங்களோட எதிரி யாருன்னு. நீங்க வந்து டிவிகேவா டிஎம்கேவா யாரும் எழுதி கொடுத்துருக்காங்க பஞ்சா ரைமிங்கா இருக்குங்க, டிவிகேவா டிஎம்கேவா எழுதிக்க அதை வந்து மனப்பாடம் போயிட்டு வந்து இங்க பஞ்சா விட்டுறாரு.
ம்
நிறைய நீங்க ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு, வேலை செய்யுங்க. உண்மையிலே முதல்ல ரெண்டு ஒரு இந்த தேர்தல் தாண்டி நீங்க நிக்கிறீங்களா முதல்ல பார்ப்போம், வாக்கு விழுக்காட பாத்துக்கிறோம்.
ம்
அதுக்கப்புறம் நீங்க வந்து எத்தனை சதவீதம் நாங்க வச்சிருக்கோம் இனிமே பாருங்க ப்ரோ அப்படின்னு நீங்க பேசலாம்.
ம்
ஒண்ணுமே இல்லாம வெறுங்கையில வந்து தாளம் முளை முழக்கம் சொல்லுவாங்களா அந்த கதையா ஒண்ணுமே இல்லாம நீங்க பேசக்கூடாது. நாங்க 8 விழுக்காடு வச்சிருக்கோம், சரக்கு எங்கிட்ட இருக்கு, உங்களுக்கு எதுவுமே இல்லை ப்ரோ.
ம் சரக்கு இல்லாதவர்கள் சொல்றீங்களா நீங்க டிவிகேவை?
ப்ரோ சரக்கு இல்லதான் அவங்கள்ட்ட இல்லதான் ஐயா.
ஆ
அவங்க ரசிகர்கள்லாம் ஓட்டு போட்டா நம்புறீங்களா? எனக்கு vijay ரொம்ப பிடிக்கும், அதுக்கான ஓட்டு போட்டோம்னா எவ்வளவு எத்தனை பேர் இருக்காங்க vijay ரசிகர்கள், எத்தனை vijay பிடிக்கக்கூடிய ரசிகர்கள் இருக்காங்க.
ம் ம்
vijay படத்துல இருந்திருக்கலாம், தேவையில்லாம அரசியல் வந்துட்டாருப்பா அப்படின்னு என்கிட்டே பல பேர் பேசுறான்.
ம் இல்லை, இப்போ உங்களுக்கு அந்த எண்ணம் வந்திருக்கு, நீங்களும் ரசிகராக தானே இருந்திருக்கீங்க vijay ரசிகரா?
ஆமாங்க ஐயா, vijay எதுக்கு அரசியலுக்கு வந்தாருன்னு எனக்கே தோணுது.
ம் ம்
வந்துட்டு ஒழுங்கான அரசியல் பேசினா கூட பரவாயில்ல, திராவிடமும் தமிழ் தேசியம் என்னோட ரெண்டு கண்ணா தான் நான் பார்ப்பேன் ப்ரோ அப்படின்னா, ப்ரோ ப்ரோ தயவு செஞ்சு திராவிடம் என்ன சொல்லி, திராவிடம்னா என்னன்னு சொல்லிட்டு பேசு ப்ரோ அப்படிதான் கேட்க தோணுது.
ம் ம்
இன்னைக்கு அவங்களுடைய பொதுக்குழு கூட்டத்துல அவங்க பண்ண காமெடிலாம் இருக்குல்லங்கய்யா.
ம்
அவரு ஆதவர்ஜுனா சொல்றாரு, இனிமே அவரை தளபதி vijay சொல்லாதீங்க, வெற்றி தலைவர் சொல்லுங்கன்னு சொல்றாரு.
ம் ம்
வெற்றி தலைவர் சொல்லுங்க. அடுத்த கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம்னா பேசுறீங்களா, தளபதி புஷியானது வந்து ஒரு ஒரு காமெடியானது.
புசியானந்த். ம்
அவர் என்ன வேற மாதிரி சொல்லலாம், அது சென்சர் ஆயிரும் மக்களுக்கு.
ம்
அந்த கட்சியை காலி பண்றதுக்கு வேற யாரும் தேவையில்லைங்கய்யா.
ம்
vijay பேசுற கூட 4 பேர் பேசுறாங்க இல்ல, அந்த 4 பேரும் தொடர்ச்சியா பேசிச்சாலே இந்த தேர்தல் சமயத்துல நீங்க வேணா பாருங்க, அவங்கள வச்சே அந்த கட்சி காலியாயிரும்.
ம் ம் ஆளுக்கு ஆள் மாறி மாறி பேசுறாங்க.
தாவேக்காரு கூடிய அந்த 4 பேர் இருக்காங்கல்ல, 4 பேச்சாளர்கள், 4 பேச்சாளர் ஊருக்கு போய் பேசுவாங்கல்ல, அதை வச்சு அந்த கட்சி முடிஞ்சிடும்.
ம் ம்
நம்ம ஒண்ணும் பண்ண தேவையில்ல ப்ரோ.
ம்
நீங்க தான் Dmk எதிராக நிக்க போறீங்களா ப்ரோ, முதல்ல உங்க கட்சிக்காரன் உனக்கு எதிராக இல்லாம பாத்துங்க ப்ரோ அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு அவங்களே தெளிவாங்க.
ம் ஏன், என்ன காரணம்?
ஐயா பேசுறது அப்படி இருக்கு, யாருக்கா உண்மையில பேச தெரியுதா? மக்கள் பிரச்சனை தான் பேசுறாங்களா, அரசியல் எதுவும் பேசுறாங்களா? சும்மா மன்னராட்சி ஒழிக்க போறோம் எது இப்பதான் பாக்குறீங்களா? இதுக்கு முன்னாடி கனிமொழி, தேன்மொழி, அந்த மொழி இந்த மொழியில அழகா குணாநிதி அந்த நிதி வச்சிருக்கீங்க, Udhayanithi பேர் வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி தமிழ் பேர்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்ப தெரியலையா? அப்ப அது குடும்ப ஆட்சின்னு தெரியலையா? அன்னைக்கு மட்டும் பேசுனீங்க, அன்னைக்கு மட்டும் உங்களுக்கு இதா தெரிஞ்சு சினிமாக்காரன். நீங்க அரசியல் கொண்டப்பல எதிர்த்து தான் ஆகணும், அப்புறம் எதிர்ப்போம். அரசியல் எதிர்ப்பு, அரசியல் எதிர்ப்புங்கிறது உண்மையிலே உங்கள்ட்ட இருக்குன்னா உள்ளத்துல இருந்து வந்திருக்கணும். அன்னைக்கே எதிர்த்திருப்பீங்க நீங்க. அன்னைக்கு எதிர்த்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. ரஜினிகாந்த், அஜித் எதிர்த்தாரா இல்லையா? இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடியவங்க வந்து சில பேர் மிரட்டி எங்களை கூட்டு வந்து நிப்பாட்டுறாங்க சொன்னார்ல. நீங்க சொல்ல முடிஞ்ச உங்களால நினைக்கலாம், பேச முடியல. பிழைப்புக்காக நம்ம யாரையும் அரவணைச்சு போகணும்னு சொல்லக்கூடிய நினைப்பு தான் இவருக்கு விஜய்க்கு இருக்கு. அவர்லாம் ஒரு தேர்தல் தானே சொல்லிட்டுங்க. பிரச்சாரம் பரப்புரை மேலேயே காலி பண்ணி விட்டுருவாங்க. அவங்க கட்சிக்காரங்களே பேசுறதை பார்த்து மக்கள் காரி துப்பிடுவாங்க. அவரு முடிஞ்சிடும். நம்ம பேச உங்களுக்கு தெரியுமில, நமக்கு நேரம் பத்தாது. நாம் தமிழ் கட்சிக்காரன் பேச ஆரம்பிச்சா நேரம் பத்தாது. அண்ணன் வந்து அண்ணன் பேசுறாரு எனக்குப்பா, ஏய் எப்பா நேரம் பாச்சு அண்ணன் பேசணுப்பா அப்படின்னு கட்சிக்காரங்க போராடுறதை பார்த்துருப்பீங்களா நீங்க? அண்ணன் பேச போவாங்க, மணி 10 மணிக்கு முடிக்கணும், மேடம் கூட்டத்தை முடிக்கணும், 9 வரைக்கும் ஒருத்தர் பேசிட்டு பாப்புல. வாங்கண்ணே அண்ணன் பேசணுங்க, நேரமா இப்படி வாங்க, அங்க மேல இருந்து 2 நிமிஷம் இருங்க அப்படின்னு 10 நிமிஷம் பேசுவாரு. அப்போ எங்க ஆளுகளை விட்டோம்னா பேசுறதுக்கு அவ்வளவு விஷயங்கள் வச்சிருக்கோம், நேரம் பத்த மாட்டேங்குது. இருக்கிற எல்லா வெடிகுண்டு வெடிக்குன்னு சொல்லுவாங்கல்ல, எங்க அங்க வச்சுதான் புஷ்வானையா புஷ்ன்னு போமானே தெரியல.
இங்க
தாவைகள் இருக்கிறது நாம் தமிழ் வச்சு இருக்கக்கூடிய எல்லாமே அணுகுண்டு எப்படி வெடிக்குங்கிறத தேர்தல் சமயத்துல பரப்புரை மேடையில வெடிக்குங்கிறத பாருங்க. அது பேச்சுக்களை சொல்றேன், நீ வெடிகுண்டு போட்டு பாத்தீங்களா, வெடிகுண்டு பேசிட்டாங்க.
அதுக்கு ஒரு வழக்கு போட்டுறாதீங்க.
ஆல்ரெடி என்ன தேடி வந்துச்சு, என்ன வெடிகுண்டு சரி உங்களுக்கு தொடர்பு இருக்காங்க அப்படின்னு கோர்த்து விட்டாலும் விட்டுருவாங்க. அதை சேர்த்து சொல்ல வேண்டியிருக்கீங்க.
நல்லது தம்பி, உங்களுடைய பணிகளுக்கு மத்தியில ராவணாவுக்காக நேரம் ஒதுக்கி அதுவும் ஒரு கட்சி பொறுப்போட வந்து பதில் கொடுத்திருக்கீங்க.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க, வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சிங்க.
நன்றி, வணக்கம்.
ராவணா உறவுகளுக்கு நன்றி. அப்படியே தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
குறிப்பா தம்பி thennagam vishnu வந்து பார்க்கக்கூடிய ராவணா பார்வையாளர்கள் ஒவ்வொருத்தரும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு சொல்லுங்க. இவர்களை போன்றவர்கள் இன்னும் தமிழ் தேசிய தளத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் வளரணும், thennagam vishnuவும் வளரணும். தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இணைஞ்சிக்கிங்க, அதை நிறைய பேருக்கு பகிருங்க.
பெரிய வாய்ப்பை கொடுத்த ஐயாவுக்கும் இந்த Raavanaa சேனலுக்கும் ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம் தம்பி.